நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்மளுடைய நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய நிறைய விதமான காய்கறி வியாபாரியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு மீன் விற்பனை செய்யறவங்களா இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், அப்படின்னு நிறைய பேரை வந்து நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிகழ்ச்சியில நம்மளுடைய வானொலி நிலையத்திற்கே வந்து நேரடியாக ஆஹ் அண்ணன் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்கள பத்தி நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அவங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்காங்க, அவங்க ஊர் என்ன, அவங்க என்ன விதமான தொழில் பண்றாங்க, நிறைய விஷயங்களை நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் மேடம்.
வணக்கம்ண்ணே. உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க. உங்க பேர் என்ன, நீங்க எங்க இருந்து வரீங்க, நீங்க என்ன வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் மகேஸ்வரன். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்துலேருந்து புஷ்பநகர் கிராமத்துலேருந்து நம்ம ஒரு பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரியாணி பண்ணிட்டு இருக்கோம்னா இப்போ வந்து கடையில எல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க, நம்ம வீட்லேயே கொண்டு சேல்ஸ் பண்ணுற மாதிரி அவங்க வசதிக்காக இடத்துலயே பண்ணி கொண்டு கொடுக்குறோம். அது தரமான முறையில் நல்லா பண்ணி வீட்லேயே வந்து பண்ணி தரமானதாக கொடுக்குறோம். ம்
இப்போ இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து ஹோட்டல் வந்து தொடங்குவாங்க. நிறைய ஹோட்டல் வந்து தொடங்கி நிறைய பேருக்கு வந்து லாபம் இல்லாம போகிறது உண்டு.
ம் ம்
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல நிறைய பேருக்கு வந்து அந்த ஹோட்டல் வந்து நல்லா போறதுன்றது ரொம்பவே ரேர் தான்.
ம் ம்
ஆனா நீங்க வந்து வீட்டுக்கு வீடு போய் கொடுக்கணும் அப்படின்ற அந்த யோசனை உங்களுக்கு எப்படி வந்தது?
முதல்ல நம்ம ஒரு பொருளாதார இதுதான். சரி, இப்போ கம்மியான இதில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம், நமக்கும் கொஞ்சம் பொருளாதார ஒரு ஹோட்டல்லாம் வைக்கிறோம்னா பெரிய அமௌண்ட்டு செலவாகும். அது கம்மியான பட்சத்துலேயே மக்களுக்கும் கொஞ்சம் அந்த செலவை குறைச்சிக்கிட்டு மக்களுக்கு கொஞ்சம் கம்மியாக பண்ணி கொடுக்கலாங்கிறது தான் இந்த மாதிரி ஐடியா தோணுச்சு. ஃபஸ்ட்டு தோணும் போது எப்படி ரீச் பண்ணுறதுன்னு தெரியல. மக்கள் அப்புறம் நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க, அதை வச்சு நமக்கு இன்னும் ரன் பண்ணுறோம்.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த பிசினஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
இந்த பிஸ்னஸ் ஏற்கனவே நம்ம சென்னையில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சென்னையில் பண்ணிட்டு இருந்தோம். அது கொஞ்ச நாள் பண்ணிட்டு நாங்கள் ஹோட்டல் காலி பண்ணிட்டு இங்கே வந்துட்டோம். அப்புறம் ஊரில் இருக்கும்போது சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி இப்படி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு நம்ம ஏரியாவில் இது மாதிரி டோட்டல் டெலிவரி கிடையாது, புதுசாக வித்தியாசமாக பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பண்ணால் மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆயிடுச்சு, நல்லா போயிட்டு இருக்கு.
இப்போ இது ஸ்டார்ட் பண்ணி எவ்வளவு வருஷம் ஆகுது?
மூணு வருஷங்கள் ஆயிட்டு, மூணு வருஷம் மூணு வருஷம் ஆயிட்டு
மூணு வருஷமும் நல்ல மக்கள்கிட்ட வரவேற்பு.
நல்லா வரவேற்பு நல்லா போயிட்டு இருக்கு. ம்
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்னன்னா டோர் டெலிவரின்னும் போது ஒரு பத்து பார்சல் வாங்குறாங்க அப்படின்னா தான் டோர் டெலிவரி கொடுக்குறாங்க.
ஆமாம்
நீங்க வந்து ஒரு பார்சலுக்கு கூடவுமே வந்து டோர் டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
அதான் கட்டுப்படி ஆகலாம் வந்து இப்போ வந்து பத்து பிரியாணி அஞ்சு பிரியாணிலாம் வந்து அஞ்சு பேர் இருக்கிற இடத்துல வாங்க முடியும். இப்போ ஒரு இடத்துல இப்போ இருக்கிறவங்க வந்து ஒரு பிரியாணிக்கு தான் வாங்குறேன்னா அவங்களுக்கு ஒன்று தான் ஒன்றே கொடுக்குற மாதிரி இருக்கு. சரி அவங்களுக்காக வசதிக்காக அவங்க அவங்க ரெண்டுலாம் வாங்க முடியல, ஒருத்தர் தான் ஒர்க் பண்றாங்கன்னா ஒருத்தர் இருக்காங்கன்னா ஒன்று தானே பண்ணலாம். சரி உங்க ஒன்று நாளும் கொண்டு கொடுக்குமே அப்படின்னு நோக்கத்துல தான் கொடுப்போம். யாரு கேட்டாலும் கொண்டு பசியான நேரத்தில் கொண்டு போய் கேட்கும் போது கொண்டு கொடுப்போம். அந்த நோக்கத்துல தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து இதை வந்து இந்த பிரியாணி வந்து ஒரு நாளுக்கு வந்து எவ்வளவு பண்றீங்க, யாரெல்லாம் வந்து சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம்.
ம் ஆ பொது ஃபேமிலியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபேமிலியோட ஒத்துழைப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஆள் வச்சு நம்ம பண்ணலை, ஃபேமிலியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பிற்காலத்தில் விரிவுபடுத்தலாம்னு ஐடியா இருக்குது, பார்ப்போம் அப்படின்னு. ம்
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த பிரியாணி வந்து செய்யறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்ப அந்த கல்யாண வீடுகள்லயே பாத்தீங்கன்னா மதியம் போடுற சாப்பாட்டுக்கு வந்து ரொம்பவே காலையிலேயே வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
இப்ப நீங்க வந்து எப்போ வந்து இந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்றீங்க? உங்க நீங்க எப்படி வந்து உங்களுக்கு நேரம் வந்து போதுமானதா இருக்கா?
ம்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் ஆறு மணிக்கு தான் அதெல்லாம் ஆரம்பிப்போம். ஏன்னா ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சோன்னா சூடு சூடாக இருக்காது. அதுக்காக முன்கூட்டியே செஞ்சு வைக்கிறது இல்லை. கொஞ்சம் அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் காலைல ஆறு மணிலேருந்து ஆரம்பிச்சு கரெக்டாக அந்த ப்ரெஸ்ஸிங் கரெக்டாக பதினொரு மணிக்கு சப்ளை பண்ண ஆரம்பிச்சிடும். ம் பதினொரு மணிக்கு சப்ளை பண்ண ஆரம்பிச்சிடும்.
பதினோரு மணிக்கே சப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்ப எந்த ஊர்ல இருந்து எந்த ஊர் வரைக்கும் சப்ளை பண்றீங்க?
இப்போ புஷ்பவனத்தில் ஆரம்பிச்சு வேதாரண்யத்தில் வேதாரண்யம்லாம் வேதாரண்யம் நான் வேளாங்கண்ணி வரைக்கும் கொடுக்குறோம். யார் கேட்டாலும் எங்கெல்லாம் கொடுக்குறது தான்.
இப்ப வந்து அந்த பக்கம் போறதுக்கு ஒரு தூரம் தேவைப்படுது, இந்த பக்கம் வர்றதுனாலும் அதுவும் கொஞ்சம் தூரமா தான் இருக்கு. இப்ப ரெண்டு பக்கமுமே நீங்க கொடுக்கணும்னா அதை எப்படி வந்து சமாளிக்கிறீங்க?
ம்
ஒரே ஆளே எல்லாம் பண்ண முடியுதா உங்களால?
ஒரு ஆளே பண்ண முடியல. எங்கள் வீ எங்கள் மனைவி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போதைக்கு எதுவும் ஆள் வச்சு இல்லை. ஆள் வச்சுன்னா செலவு அதிகமாகும்.
அவங்க
அதை மக்கள் மத்தியில் தான் கொண்டு போய் செலுத்துற மாதிரி இருக்கும். அதனால இப்போது நாங்களே பண்ணிக்கிட்டோம்.
இப்ப வந்து அவங்க வீட்டுல உள்ளவங்களும் வந்து டோர் டெலிவரி பண்றாங்களா?
பண்ணுவாங்க. ஆ ம் பண்ணுவாங்க.
அவங்களும் டூ வீலர்ல போயிட்டு கொடுத்துட்டு பரவாயில்ல.
ஆ
ஏன்னா வந்து இந்த கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி அது வந்து பெண்ணா இருந்து பண்றது வந்து எனக்கே வந்து கேட்கும் போதே ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
ம்
கண்டிப்பா இதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலியோட சப்போர்ட்டோட இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய களஞ்சியம் சமூக வானொலியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த விலைன்னு பார்க்கும்போது மற்ற இடங்கள்ல வந்து கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து குறைவான ஒரு விலையில தான் வந்து வச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாம இந்த பெட்ரோல் செலவு அது மாதிரி நிறைய செலவு உங்களுக்கு இருக்கு.
ம் ம் ம்
அதெல்லாம் போக வந்து இந்த குறைவான விலையில கொடுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
அது ஏழையாக இருக்கிறவங்க சரி, அனைத்து பேரும் பிரியாணி சா சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அவங்க ஆசையை நிறைவேற்ற மாதிரி தான் நம்ம சொந்த உழைப்புல பெரிய லாபம் இல்லைனாலும் கம்மியான லாபத்தில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நோக்கத்தில் தான் கொடுக்குறோம்.
சரிங்க. இப்ப நீங்க வந்து சென்னையில வந்து இந்த தொழில் வந்து பண்ணிட்டு இருந்ததா சொன்னீங்க.
ம்
இதை வந்து நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க இந்த பிரியாணி செய்யற யுக்திகளை?
இத்திகளை வந்து உடனே நம்ம சென்னையில் ஹோட்டல் வச்சுருந்தோம். அங்கே வந்து ஹோட்டல் வச்சிருக்கும் போது அவங்க மாஸ்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை அந்த அது மூலமாக நம்ம கற்றுக்கிட்டோம்.
இப்ப நீங்க வந்து முன்னாடில இருந்தே வந்து ஹோட்டல்ல தான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்களா?
பண்ணி பண்ணியிருந்தோம். ஆமாம்,
எத்தனை வருஷமா ஹோட்டல்ல பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு ரொம்ப ஒரு ஆறு வருஷமாக தான் அது ஹோட்டல் ஃபீல்டில் இருந்தோம். ம்
அதுக்கு முன்னாடி
அதுக்கு அதுக்கு முன்னாடி இல்லை, அதான் அதுக்கு முன்னாடி ஆமாம் ஆமாம் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஃபர்ஸ்ட் அதுதான். அதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்க. ஓ,
ஒரு
ஏ- ஏன்னா பாத்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து வீடுகள்ல கூட இந்த பிரியாணி வந்து செய்யணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. யாருக்குமே இந்த டேஸ்ட்ன்றது வந்து கரெக்டா வந்து நிக்காது.
ம்.
ஆனா வந்து இங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது மற்ற இடங்களை விட ரொம்பவே வந்து நேர்த்தியாவும் அதுவும் வந்து அந்த தரமான அரிசிகள்ல ரொம்பவே வந்து சூப்பரா வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம். ம்.
அண்ட் இந்த மாதிரி எங்களை மாதிரி வந்து வேலைக்கு போறவங்க அவங்களுக்கு எல்லாமே கூடவும் ஆஹ் அந்த நேர பற்றாக்குறையை வந்து போக்குறதுக்காகவும் அவங்க வீடு தேடி அதாவது இடத்துக்கே வந்து கொடுக்கறது வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
ம். ம்.
இப்போ மற்ற இடங்கள்ல இப்போ எங்க ஊர் பாத்தீங்கன்னா கீழ்வேளூர், அங்க வந்து நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், டோர் டெலிவரின்னு சொல்லிட்டு நிறைய இடம் காமிக்குது, நிறைய ஹோட்டல்ல இருந்து சப்ளை பண்றாங்க.
ம். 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 ம்.
ஆனா இந்த விழுந்தமாவடி இந்த கிராமத்துல வந்து அதே இதை சர்ச் பண்ணி பார்த்தா ஒரு ஹோட்டல்ல இருந்து கூட இங்க வந்து சப்ளை கிடையாது.
ம். ம்.
ஏன்னா தூரம் எல்லாருக்கும்.
ம்.
ஆனா நீங்க வந்து இவ்வளவு தூரமும் பார்க்காம அதுவும் வந்து குறைவான அமௌண்ட்ல வேளாங்கண்ணி வரைக்குமே வந்து கொடுக்கறது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
ம். ம். ம்.
இதே மாதிரி மக்களோட அந்த எதிர்பார்ப்பை வந்து என்னைக்குமே நீங்க வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய களஞ்சியம் சமூக வானொலியின் சார்பாகவும் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். நன்றி மேடம். நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி.
ம்.
இதே மாதிரி தொடர்ந்து வந்து உங்களுடைய அந்த அந்த தொழில் வந்து இன்னும் வந்து பெருசா வந்து வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி மேடம். நன்றி.
நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர்களும் நம்மளுடைய அண்ணனோட எண்ணை வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த எண்ணுக்கு வந்து உங்களுக்கு எப்போ நீங்க தேவைப்படுதோ உடனே தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட நீங்க ஆர்டர் பண்ணிட்டா ஒரு சாப்பாடா இருந்தாலும் கூட அவங்க வீட்டுக்கே வந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்காக வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க. தொடர்ந்து வந்து அண்ணனுக்கும் வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல நேயர்கள்ட்டையும் நம்மளுடைய களஞ்சியம் சமூக வானொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அண்ணனுடைய அந்த ஹோட்டல் அந்த சப்ளை பண்றதோட பேர் பாத்தீங்கன்னா ஆர்வி பிரியாணி.
ம்.
ஓகே, நன்றி.
ம்.
நன்றி.